புதுச்சேரி வீராம்பட்டினம் அரசு பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து மாணவர்கள் பள்ளி முன்பு வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறை காரணமாக பாடங்கள் சரியாக நடத்தப்படாமல் பல மாணவ மாணவிகள் தேர்வுகளில் தோல்வி அடைந்துள்ளதாக குற்றம் சாட்டி 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து பள்ளி வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி மற்றும் முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன் ஆகியோர் மாணவ மாணவிகளிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி ஓரிரு வாரங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை சரி செய்யப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து மாணவ மாணவிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
ஜாதி வன்கொடுமை எத்தனை பாடம்
படிப்பாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல லட்சக்கணக்கான பேர்
ஆசிரியர் வராங்க. இன்னைக்கே ரெண்டு ஆசிரியர் வராங்க. அவங்க வந்த பிறகு நாங்கள் வந்து போகிறோம். நான் ஒரு ஆசிரியராக வந்து நான் ரொம்ப எல்லா இடத்துலையும் சேட்டை கொடுத்தா தான் இந்த வேலைக்கு வந்திருக்கிறேன். உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு தேவை. இந்த பள்ளியை நான் ஸ்பெஷல் கேர் எடுத்தேன். நீங்களாம்
போட்டோ வேணா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எடுத்துக்கோ.
காணவில்லை, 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 காணவில்லை. இந்த பள்ளியில் சம்பளம் வாங்கும் காணவில்லை, காணவில்லை. உங்கள் பள்ளிக்கு போடப்பட்ட ஆசிரியரை காணவில்லை. உங்கள் பள்ளியில் சம்பளம் வாங்கும் ஆசிரியரை காணவில்லை, காணவில்லை.
ஏழு பாடம், 7 பாடத்துக்கு 7 ஆசிரியர் என்னைக்கு நியமனம்? என்னைக்கு நியமனம்?
பள்ளி ஆசிரியர்
உங்களுக்காக நான் என்னை பற்றி பர்சனலாக நான் ஒரு தேவை. இந்த பள்ளியை நான் ஸ்பெஷல் கேர் எடுத்தேன். நீங்களாம்.